அனைவருக்கும் வணக்கம். கந்த சஷ்டி விழாவினுடைய நிறைவு நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம். இந்த சூரசம்ஹாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் அந்த திருச்செந்தூர் கடற்கரையில் வந்து சேருவாங்க. ரொம்பவே கோலாகலமாக நடக்கக்கூடியதாக இருக்கும். முருகப்பெருமான் வந்து சூரனை வதம் செய்யக்கூடிய நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அந்த நிகழ்வை நம்ம பார்த்தோம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம் தோஷமெல்லாம் விலகி ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த கந்த சஷ்டி விழாவினுடைய முக்கியமான நிகழ்வு சூரசம்ஹாரம். சூரசம்ஹாரம் அப்படின்னா எதுக்காக சொல்கிறாங்க, இந்த சம்ஹாரம் எதன் தொடர்பாக இது தொடங்கியது, இன்னைக்கு வரைக்கும் இந்த சம்ஹாரம் ஏன் இவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது அப்படிங்கிற எல்லாமே நாம் தெரிஞ்சுக்கலாம். சூரனை வதம் செய்தது எதற்காக, பிறகு கடைசியில் என்ன நடந்தது, முருகப்பெருமான் அவதாரம் செய்ததே இதற்காகத்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு அரோகரா, ஓம் சரவண பவ, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் சூரசம்ஹாரத்தை நேரில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் 2025ஆம் ஆண்டினுடைய இந்த சூரசம்ஹாரத்தில் நீங்களும் கலந்து கொள்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருக்குமே ஒவ்வொரு கஷ்டம் துரத்திக்கிட்டே தாங்க இருக்குது. சில பேருக்கு கடன் பிரச்சனை, சில பேருக்கு வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவு, சில பேருக்கு வேலை நிமித்தமாக பிரச்சனை, சில பேருக்கு குழந்தை இல்லை, அதே போல் சுபகாரியம் நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ சூர சம்ஹாரத்தை பற்றி பார்த்துட்ருக்குங்க. இதனுடைய வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கு தக்ஷன், காசிபன் அப்படிங்கிற ரெண்டு மகன்கள் இருந்தாங்களாம். இவர்களில் தக்ஷன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிகிறாரு. இதே போல சிவன் கிட்ட இருந்து பல வரத்தை பெறுகிறாரு. அப்படி வரம் பெற்று சிவபிரானுக்கே மாமனாராகியோ அகந்தை காரணமாக இறுதியில சிவனால உருவாக்கப்பட்ட வீரபத்திரனால கொல்லப்படுறாரு. அதாவது தக்ஷனே அடுத்த பிறவியில் சூரபத்மனாக பிறந்தார் அப்படின்னும், தக்ஷனுடைய மகள் பார்வதி, பார்வதியினுடைய மகன் முருகன். இதன்படி பார்த்தோம் அப்படின்னா முருகனுக்கு சூரபத்மன் தாத்தா உறவு வருகிறது அப்படிங்கிறது கருத்து.
சரி, அடுத்து காசிபன் அப்படின்னு பார்க்கும்போது கடும் தவம் புரிந்து சிவனிடம் பல வரங்களை பெற்றுக்கொள்றாரு. ஒரு நாள் அசுரகுல சுக்கிரனால ஏவப்பட்ட மாயை என்னும் பெண்ணினுடைய அழகுல மயங்கி தான் தான் பெற்ற தவ வலிமையை இழக்கிறாரு. இதைத் தொடர்ந்து காசிபனும் மாயை என்னும் அசுர பெண்ணும் முதலாம் சாமத்துல மனித உருவில் இணைந்து மனித தலையுடைய சூரபத்மனும், இரண்டாம் சாமத்தில் சிங்க உருவில் இருவரும் இணைந்து சிங்கமுகனுடைய, அதாவது சிங்க முகத்துடைய சிங்கமுகனும் சிங்கனும், மூன்றாம் சாமத்தில் யானை உருவில் இணைந்து யானை முகத்துடைய தாரகனும், நான்காம் சாமத்தில் ஆட்டுருவில் இணைந்து ஆட்டுத்தலையோடு அஜமுகி என்னும் அரச பெண்ணும் பிறக்கிறாங்க. மாயை காரணமாக தோன்றிய இந்த 4 பேரும் ஆணவ மிகுதியால மிதந்துறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல காசிபர் தன்னுடைய பிள்ளைகள் கிட்ட, குழந்தைகளே, வடதிசை நோக்கி சென்று சிவபெருமான நோக்கி தவம் செய்யுங்க, வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்க அப்படின்னு உபதேசம் செய்கிறார். இவர்கள் கடும் தவம் இருந்து சிவபெருமானிடம் இருந்து பல வரங்களை பெற்றுக்கொள்றாங்க. இவர்கள சூரபத்மன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து 108 யுகம் உயிர் வாழவும் 1008 அண்டம் அரசாளவும் இந்திர ஞாலம் என்னும் தேரையும் வரமாக பெறுகிறாங்க. மேலும் தனக்கு சாகாவரம் வேண்டும் அப்படின்னு சூரபத்மன் சிவன் கிட்ட கேட்கிறாரு. பிறந்தவன் மடிந்தே தீர வேண்டும் அப்படிங்கிறது சிவன் சொல்லக்கூடிய ஒரு வாக்கு. எந்த வகையில் அவனுக்கு அழிவு வர வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. சூரபத்மன் புத்திசாலித்தனமாக ஒரு பெண்ணினுடைய வயிற்றில் பிறக்காத பிள்ளையால தனக்கு அழிவு வர வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பெண்ணை என்று வேறு யாரால ஜீவர்களை உற்பத்தி செய்ய முடியும் என்பது அவருடைய கணக்கு. இந்த வரத்தை பெற்று சூரபத்மனும் அவனுடன் பிறந்தவர்களும் தன்னுடைய குலகுருவான சுக்கராச்சாரியார்கிட்ட ஆசி பெற்று தம்மை போல பலரை உருவாக்கி அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டு இந்திரன் முதலான 30 முக்கோடி தேவர்களையும் சிறையில் அடைக்கிறாங்க. இந்திரன் சூரபத்மனுக்கு பயந்து பூலோகம் வந்து ஒளிந்து கொள்றாரு. அசுரர்களுடைய இந்த கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமான் கிட்ட சூரபத்மனிடம் இருந்து தங்களை காக்கும்படி முறையிடுறாங்க. சிவனும் அவர்களை காப்பாற்றும் நோக்கோடு பார்வதியினுடைய தொடர்பின்றி தன்னுடைய 6 நெற்றி கண்களை திறக்க, அதாவது சிவனுக்கு ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜனம், அதே போல ஞானிகளுக்கு மட்டும் தெரியக்கூடிய அதோமுகம் என்று 6 முகம் உண்டு. அவற்றில் இருந்து தோன்றிய 6 தீப்பொறிகளையும் வாயு பகவான் ஏந்தி சென்று சரவண பொய்கையில மலர்ந்திருந்த தாமரை மலர்கள் மீது சேர்க்கிறாங்க. அந்த தீப்பொறிகள் 6ம் 6 குழந்தைகளாக தோன்றுது. அந்த 6 குழந்தைகளையும் 6 கார்த்திகை பெண்கள் அறுவர் பாலூட்டி சீராட்டி வளர்த்துறாங்க.
இந்த 6 திருமுகங்களும் ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராகியம், புகழ் அப்படின்னு 6 குணங்களை குறிக்குது. அதே போல பிரணவ சொரூபமான முருகனிடம் காக்கக்கூடிய கடவுள் முகுந்தன், அழிக்கக்கூடிய கடவுள் ருத்ரன், அதே போல படைக்கக்கூடிய கடவுள் கமலோற்பவன் ஆகிய மும்மூர்த்திகளும் அடங்குவாங்க. மேலும் முருகப்பெருமான் சிவ அக்னியில் தோன்றியதால ஆறுமுகம், சிவம் சிவமே ஆறுமுகம் என்பதுண்டு. அதே போல அந்த 6 குழந்தைகளையும் பார்வதி கட்டி அணைக்க அவர்கள் ஒரு மேனியாக வடிவம் கொண்டு 6 முகங்களும் இரு கரங்களும் கொண்ட முருகப்பெருமானாக தோன்றாரு. இந்த திருவுருவை பெற்றதால ஆறுமுக சுவாமி என்ற பெயர் முருகப்பெருமானுக்கு ஏற்படுது. அத்தோடு இந்த 6 குழந்தைகளையும் பார்வதி ஒரே குழந்தையாக கந்தம், அதாவது ஸ்கந்தம் சேர்த்தல் அப்படின்னு பொருள்படுது, செய்ததால முருகன் கந்த பெருமான் அப்படின்னு பெயர் பெறுகிறாரு. முருகன் என்றால் அழகன். கோடி மன்மதர்களை விட அழகாக இருந்தான் முருகப்பெருமான். முருகப்பெருமான் தேவகுரு பிரகஸ்பதி மூலமாக அசுரர்களுடைய வரலாற்றினை அறிகிறாரு. அதே போல திருக்கரத்துல வேலேந்தி கொண்டு முருகப்பெருமான் இந்திராதி தேவர்களே, நீங்க அசுரர்களுக்கு சிறிதும் அஞ்ச வேண்டாம். அஞ்சக்கூடிய முகம் தோன்றும் போது அந்த 6 முகத்தை எண்ணுங்க, உங்களுடைய குறைகள் சீக்கிரமே போக்கி அருள் செய்வது என்னுடைய வேலை அப்படின்னு சொல்றாரு. அசுரர்களை அழிக்க நினைத்த முருகன் முதல்ல சிங்கமுகன், தாரகாசுரன், அவனுடைய மகன் என எல்லா சேனைகளையும் 5 நாட்கள்ல அழிக்கிறாரு. 6ஆம் நாள் எஞ்சியவன் தான் சூரபத்மன். தன்னுடைய சேனை தலைவனான வீரபாகுவ சூரபத்மனிடம் தூது அனுப்பி அவனை திருந்தும்படி எச்சரிக்கிறாரு. ஆனா சூரபத்மன் பாலகன் முருகனா எனக்கு எதிரி, யார் வந்தாலும் இந்திராதி தேவர்களை காக்க யாராலும் முடியாது அப்படின்னு சொல்லி வீராவேசமாக சொல்றாங்க. உடனே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் முருகப்பெருமானை சூரனிடம் போர் புரிய அனுப்புறாங்க. சூரனை கடல்ல நடுவில் வீர மகேந்திரபுரி என்ற பட்டணத்தை எழுப்பி அங்கே வசித்து வந்தாங்க. அங்கே செல்வது அவ்வளவு எளிது கிடையாது. ஆனா உலகால வந்த முருகப்பெருமானுக்கு அது சாதாரண விஷயம். அவர் அந்த நகரை அடைகிறாரு. சூரன் அவரை பார்த்து ஏளனம் செய்கிறாங்க. ஏய் சிறுவனே, நீயா என்ன கொல்ல வந்த பச்சை பிள்ளையா நீ? உன்னைய பார்த்தாலே பரிதாபமா இருக்கு பாலகா, இங்கே நிற்காதே, ஓடிவிடு அப்படின்னு பரிகாசம் செய்கிறாங்க. முருகன் அசரல, தன்னுடைய உருவத்தை பெரிதாக்கி அவரை பயமுறுத்துறாரு. அதன் மீது சக்தி வாய்ந்த 7 பானங்களை எய்தார் முருகன். உடனே அவன் மகா சமுத்திரமாக உருமாறினான். மிகப்பெரிய அலைகளோடு முருகனை பயமுறுத்தி பார்த்தான் அந்த அசுரன். உடனே 100 அக்னி அம்புகளை கடல் மீது ஏவினார் முருகப்பெருமான். கடல் பாய்ந்து பின் வாங்கியது. இருப்பினும் முருகனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் சூரனுக்கு வரல.
காரணம், ஒரு சிறுவனை கொல்வது தன்னுடைய வீரத்திற்கு இழுக்கு அப்படின்னும் அது பாவம் என்றும் அவர் கருதுறாரு. அந்த கல்லுக்குள்ளும் இருந்த ஈரத்தை கண்டுதான் கருணாமூர்த்தியான முருகனும் அவரை கொல்லாமல் ஆட்கொள்ள முடிவெடுக்கிறாரு. அதே போல தன்னுடைய விஸ்வரூபத்தை அவனுக்கு காட்டுறாரு. அதை பார்த்த உடனே சூரனினுடைய ஆணவம் மறைந்து ஞானம் பிறக்குது. முருகா, என்னுடைய ஆணவம் மறைந்தது. தெய்வமான உன் கையால மடிவதை நான் பாக்கியமாக கருதுறேன். உன்னை பயமுறுத்த கடலாக மாறினேன். அந்த கடலினுடைய வடிவமாகவே நான் இங்கேயே தங்குகிறேன். உன்னை வணங்க வரக்கூடிய பக்தர்கள் என்னில் நீராடியதுமே ஆணவம் நீங்கி உன்னுடைய திருவடியே கதி என சரணடையக்கூடிய புக்தியை பெற வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். முருகனும் அந்த வரத்தை அவருக்கு அளித்தார். அதன் பிறகு தன்னுடைய ரூபத்தை சுருக்கி சூரனுக்கு ஞான மறதியை உண்டாக்குறாரு. அதாவது சூரனுக்கு ஆணவம் தலை தூக்கவே அவன் மாமரமாக மாறி அவரிடமிருந்து தப்ப முயன்றார். முருகப்பெருமான் தன்னுடைய தாய் உமாதேவியிடம் ஆசி பெற்று வாங்கிய வேலாயுதத்தை மாமரத்தின் மீது விடுக்கிறாரு. நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் தலத்தில் தான் முருகப்பெருமான் தன்னுடைய தாய் கிட்ட வேல் பெற்றாரு. சிக்கல்ல வேல் வாங்கி செந்தூரில் சூரசம்ஹாரம் என்பாங்க. சஷ்டியில 5ஆம் நாள் விழாவன்று வேல் வாங்கக்கூடிய உற்சவ முருகனுக்கு முகமெங்கும் வியர்வை துளிகள் அரும்பும் அதிசயத்தை ஆண்டுதோறும் காண முடியும். வேல் பட்டதும் மாமரம் இரண்டாக பிளந்தது. அதன் ஒரு பகுதியை மயிலாகவும் மறுபகுதியை சேவலாகவும் மாற்றிய முருகன் தன்னுடைய வாகனமாகவும் கொடி சின்னமாகவும் ஆக்குறாரு. சூரன் மாமரமான இடம் மாம்பாடு அப்படின்னு அழைக்கப்படுது. இன்றும் இங்கு மாமரம் தழைப்பதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பகைவனுக்கும் அருள் பராம காருண்ய மூர்த்தியான அவர் சூரனை வதம் செய்யாமல் அவரை ஆட்கொண்டாரு. இந்த செயலால் வாழைவன் என்று சிறப்பு பெயர்கிறாங்க. அதே போல சூரசம்ஹாரம் முடிந்த பின் முருகன் சிவபூஜை செய்ய விரும்புகிறாரு. அதற்காக கடற்கரையில கட்டப்பட்ட கோவில் தான் திருச்செந்தூர் கோவில். இங்கு மூலஸ்தானத்தின் பின்பகுதியில முருகன் பூஜை செய்த சிவலிங்கத்தை காண முடியும். சூர சம்ஹாரத்தோடு விழா முடியறது கிடையாது. தேவர்களுக்கு முருகன் செய்த உதவிக்கு கைமாறாக இந்திரன் தன்னுடைய மகள் தெய்வானையை முருகனுக்கு மணம் முடித்து வைக்கிறாங்க. எனவே மறுநாள் முருகன் தெய்வானை திருமணம் வைபவத்தோடு விழா மிகவும் சிறப்பாக நிறைவு பெறும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கந்த சஷ்டி திருவிழாவை பற்றியும் சூர சம்ஹாரத்தை பற்றியும் சூரனுடைய அந்த கதை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.